ஒவ்வொரு ஆண்டும் அஹ், குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி போட்டித் தேர்வுகள், அது எந்த விதமான போட்டித் தேர்வாக இருந்தாலும் அதில் அவங்கள தேர்வு செய்வதற்கு, அதுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கென்று தனியாக ஒரு புத்தகம், ஒரு கையேடு வந்து எப்போவுமே அவங்க வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. உள்ளபடியே அது மாணவ செல்வங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கின்றது. நம்முடைய பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலம் இந்த செய்தியை கேட்கக்கூடிய மாணவ செல்வங்கள் யாராக இருந்தாலும் இதை பயன்படுத்திக்கோங்க அந்த புத்தகத்தை. ஏன்னா இன்றைக்கி வந்து என்எம்எம்எஸ்க்கு ஏற்கனவே நம்ம வந்து உங்கள் கைடு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய திறனறி தேர்வு சம்மந்தமான ஒரு நல்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு டீச்சர்ஸ் த்ரூ தமிழ்நாட்டிலேருந்து ஐம்பத்தி நாலு டீச்சர்ஸ் செலக்ட் பண்ணி முழுமையான அவங்களுடைய அந்த உழைப்பு இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த உழைப்பின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த கையேடு. அஹ் உள்ளபடியே நீங்கள் இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வந்து இந்த குழந்தைங்களை வந்து நம்ம சாதனை குழந்தைங்களை நம்ம பாராட்டும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் ஏற்கனவே வெளியிடப்பட்ட என்எம்எம்எஸ் கைடு மூலமாக மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது குழந்தைங்களை என்எம்எம்எஸ் தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். ஸோ அது ஒரு ஒரு ப்ரூவன் மெத்தடாலஜி வந்து கண்டிப்பாக இவங்க வந்து அதை வைத்திருக்காரு. Because எங்களுடைய அனுபவம் வாய்ந்த எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதை தயார் செய்வதனால. ஸோ அதனால் நம்முடைய பிள்ளைகளும் இன்றைக்கி மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிமுகம் செய்த முதலமைச்சர் திறனறிவு அஹ், தேர்வுக்கு அஹ், தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கு இந்த கையேடுகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.